அத்தை என்ன பண்ணுதுன்னு தெரியல, வாங்க உள்ள போய் பார்ப்போம். சரியா அத்தே, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
குழம்பு கடைஞ்சிட்டு இருக்கிறேன். தக்காளி குழம்பு.
தக்காளி குழம்பா?
ம், தக்காளி குழம்பு.
நல்லா இருக்குமா? சாப்பிட்ற மாதிரி இருக்குமா?
ம், அருமையாக சாப்பிடலாம்.
அருமையா சாப்பிடலாமா?
ம்.
நீங்க மட்டும் சாப்பிட்டா போதாது, நாங்க சாப்பிட்டு சொல்லணும். அருமையா இருக்குதா இல்ல பிரமாதமா இருக்குதான்ட்டு.
நீயே சாப்பிட்டு சொல்லு.
நானே சாப்பிட்டு தான் சொல்றதா?
ம்.
சரி, காலைல டீ காஃபிலாம் குடிச்சாச்சா இல்லையா?
காப்பிலாம் குடிச்சிட்டோம்.
எப்ப பார்த்தாலும் இதே தான், காஃபிலாம் குடிச்சிட்டாங்களாமா.
ம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஒரு கிளாஸ் டீ இருக்குமே குடிக்கலான்ட்டு வந்தா இல்லையாமா. பார்த்துக்கோங்க.
எங்கள் வீட்டில் டீயும் இல்லை, ஒன்றும் இல்லை.
எப்படித்தானோ இப்படி எல்லாத்துலேயும் குடிச்சாச்சா?
ம்.
ஒரு கிளாஸ் டீ கிடையாது.
ம்.
சோறு கேட்டு வந்தா நாய்க்கு போடுற சோத்தை போடுறேன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆ.
சோறு இருந்தால் தானே போடுவோம்.
சரி, உக்காந்து உருட்டிட்டு இருந்தா என்ன பண்றது?
குழம்பு வச்சு சோறாக்கணும்.
ஆ.
அதுக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் பண்ணிட்டு கிடக்குறேன்.
ஆ.
ம். போகணும், வேலைக்கு போகணும்.
வேலைக்கு போகணுமா?
ம் ம், வேலைக்கு போகணும்.
சரி சரி சரி.
ம்.
அப்புறம் அது என்னது இது?
ம். இது குழம்பு, பருப்பு குழம்பு.
அதே பச்சை குழம்பு
பருப்பு குழம்பு நைட்டு வச்சது.
நைட்டு வச்சதா?
ம்.
சரி சரி.
எடுத்து ஊற்றிட்டு போக வேண்டியதான்.
எங்கே எடுத்து கீழே ஊற்றிட்டு போறீங்களா?
வேலைக்கு போகும்போது குழம்பு கொண்டு போனால் தானே சோறு திங்கலாம்.
அப்படி தெளிவாக சொன்னால் தானே தெரியும். எடுத்து கீழே எடுத்து ஊற்றிட்டு போகணும்னா எடுத்து என் மேலே மூஞ்சில ஊற்றிட்டு போகிறாங்கன்னு தெரியல.
ம். அங்கே போய்
ம் ம்.
அம்மா உணவு போய் 10 ரூபாய்க்கு இட்லி வாங்கி.
ரொம்ப பிஸியாக இருக்காங்க, மூஞ்ச கூட திரும்பி பார்க்காம பேசிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா, ரொம்ப நேரமாக நான் பேசிட்டு இருக்கிறேன்.
ம்.
வீட்டுக்கு வந்தவங்க கூட மூஞ்ச கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க.
ம், என்ன பேசுறது?
பார்த்துக்கோங்க
வேலையே செய்ய முடியாத கிடக்குது.
பாரு என்னன்னு பேசுறதாம்மா.
ம்.
பார்த்துக்கிட்டீங்களா?
ம்.
கேட்டுக்குங்க கதையை.
ம்.
ம்.
அப்படின்னு.
ஆ. பார்த்துக்கலாம். பார்த்து தூக்கு சட்டியை தூக்கி பார்த்து மோப்பம் பிடிப்போம், எதுல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்களா? தூக்கு சட்டி பாத்தீங்களா? இது நம்ம எஜமான் படத்துல வரும் இல்லையா, அந்த மாதிரி. இதுல தான் சாப்பாடு கொண்டு போறதா?
ம், அதில் தான் கொண்டு போவோம்.
அப்ப இது எதுக்கு தட்டு?
இது சாப்பிட்றதுக்கு.
இவ்வளோ பெரிய தூக்கு சட்டிக்கு இவ்வளோ பெரிய தட்டு பாத்தீங்களா?
ஆ.
பிரமாதம்.
ஆ.
ம். போதுமா இது?
ஆ, இது போதும்.
ரெண்டு பேத்துக்கு இது போதுமா?
ஆ, போதும்.
என்ன ரெண்டுயா?
ம் ம். எவ்வளோ பெரிய கொடியில் தான்.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
தூக்கு போசி அவ்வளோ பெருசு கூடை பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கே சாப்பாடு கொடுக்கலாம் மாட்டேங்குது, அவ்வளோ பெரிய கூடை.
ஆ. அவ்வளோ பெரிய கொடையில் தான் கொண்டுட்டு போகணும். கூடை எது?
ம்.
பரவாயில்ல.
ம், பெரிய கூடையே தான் கொண்டுட்டு போகணும், சின்ன கூடை இல்லை.
ஆமா, இது என்ன சுருக்கு பையா?
ஆமாம், வெத்தலை போடுற பை.
வெத்தலை இதுல ஃபுல்லா வெத்தலை தான் இருக்குமா?
ஆமாம்.
வெறும் வெத்தலையே போட்டுக்கிறது.
பெரிய வெத்தலையும் புகையில எல்லாம் போட்டுக்கிறது.
ஓ, பொய்யில எல்லாமே இருக்குது.
ம்.
சரி சரி. இது ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகும்?
ஒரு நாளைக்கு 30 ரூபா 40 ரூபாய் ஆகும்.
பார்த்துக்கோங்க, வெத்தலை பாக்கு வெறும் வெத்தலை பாக்கு மட்டும் 30 ரூபா 40 ரூபா ஆகுமாம்மா.
வெத்தலை ம், ரெண்டு வெத்தலை 5 ரூபா.
ம். ஆ,
அப்புறம் பாக்கு வெத்தலை புகையில எல்லாம் வாங்கினா
ரெண்டு பேருமே வெத்தலை பாக்கு போடுவீங்க.
ரெண்டு பேருமே போடுவோம்.
பரவாயில்ல. அப்புறம் வேலையெல்லாம் நல்லா பயங்கரமாக போகுதா?
ம், வேலையெல்லாம் முள் வெட்டுற வேலை தான்.
ஆ, ஏதோ ஒரு வேலை, அப்புறம் ஏதோ ஒரு வேலை செஞ்சு தானே பொழைக்க முடியும்.
போய் விறகு வெட்டுற வேலை தான் போய் வெட்டிட்டு வரணும்.
ஆ சரி, அன்னையும் ஒரு நாளைக்கு கூட்டிட்டு போவாங்க விறகு வெட்டுறதுக்கு.
நீ போகணும் நாளைக்கு. மினிக்கிட்டு திரியிறவா எங்கள் கூட வந்து முள் வெட்டி எறிவியா? ஏன் சிரிக்கி?
என்னது சிரிக்கியா?
ஆ, நீ வந்து முள் வெட்டிடுவா வெட்டிடுவியா?
என்னை பார்த்தா சிரிக்க மாதிரி தெரியுதா? என்ன முடிக்கி மீனிக்கிட்டு தெரியுற?
ஆ
எல்லாரும் கட்டுற மாதிரி புடவை கட்டுறேன், எல்லாரும் தலை சீவுற மாதிரி தலை சீவுறேன், மீனுக்கிட்டு தெரியுறேன் மீனுக்கிட்டு.
ஆ நீ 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 வந்து அங்கே வந்து எங்கூட சரிய வேலை செஞ்சு.
ஆ, செஞ்சிருவேன். ஏன் செய்யாம என்ன?
ஆ,
Mean wasteland too much three much.
எங்களா செய்ப்பாரு போகலாம்.
அதெல்லாம் நான் வருவேன்.
நீ இல்லை வேண்டாம் போ.
ஆ, நான் வருவேன்.
முள் நாங்கள் எங்களுக்கே வரவில்லை, உங்களுக்கு இடத்துக்கு வேற நாங்கள் வெட்ட முடியாது போயிடுச்சு.
ஆ, எங்க நான் வருவேன்.
அதெல்லாம் அதெல்லாம் வேண்டாம்.
பாத்தீங்களா?
எங்களுக்கே நீ வந்தீங்கன்னா சாமான் தூக்கி வச்சுட்டு போயிட்டான்.
ஏன் காலையில் நடக்கிறதுக்கு பாத்தீங்களா?
ம், தலையில் தூக்கி வச்சுட்டு
தலையில தூக்கி வச்சுட்டு போறாங்களாமா. தலையெல்லாம் தூக்கி வச்சுட்டு போக வேண்டாம், கால் ரெண்டு கால் நல்லா தகுது.
தலையில் தூக்கி வச்சு போக முடியாது.
ஆ, ஏ சிரிக்கியா?
நீ போ சிரிக்கி. ஆ,
அப்படி போடி சக்காலத்தி.
போடி சக்காலத்தி.